காதல் கொண்ட கன்னியின் உள்ளத்தில் ஏற்படும் மாற்றங்கள். சங்ககால வழக்கத்தின்படி சொல்வதென்றால் களவு கொண்ட தலைவியின் உள்ளம் என்னவெல்லாம் செய்யும், எப்படியெல்லாம் உருகும் என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் அழகாக பட்டியலிட்டிருக்கிறார்.
தமிழதிகாரம்.
காதல் கொண்டு களவு வாழ்வு தொடங்கும் நொடியிலிருந்து கற்பு வாழ்வு எனும் இல்லற வாழ்வுக்குள் அடியெடுத்து வைப்பதற்கு முந்தைய நொடி வரை தலைவியின் உள்ளத்திலும் உடலிலும் நிகழும் மாற்றங்களையும் மகத்துவம் மிக்க மாயங்களையும் களவு மெய்ப்பாடு என்கிற பெயரில் ஆறு நிலைகளாக வரிசைப்படுத்தி இருக்கிறார் தொல்காப்பியர். ஒவ்வொரு நிலையிலும் தலைவியின் மனதிலும் உடலிலும் ஏற்படும் நான்கு நிகழ்வுகளை குறிப்பிடுகிறார். உள்ளத்தில் தோன்றும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் உடல் மொழியே மெய்ப்பாடு எனப்படும். முதல் மெய்ப்பாடு, ஒரு ஆண் காதல் வயப்பட்டு ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த முதல் காதல் பார்வையை எதிர்கொள்கிற பெண்ணின் உள்ளத்தில் எழுகின்ற உணர்வுகளை நான்கு வகையான நிகழ்வுகளாக விவரிக்கிறது tholkapiyam. முதல் நிகழ்வு புகுமுகம் புரிதல். தலைவன் முதல் முறையாக தன்னை விருப்பத்துடன் பார்ப்பதை தலைவி உணர்ந்து கொள்வது புகுமுகம் புரிதல் ஆகும். இரண்டாவது நிகழ்வு பொறிநுதல் வியர்த்தல். தலைவன் தன்னை விரும்பி பார்க்கிறான் என்பதை உணர்ந்ததும் தலைவன் பார்ப்பதில் தலைவியின் உள்ளம் மகிழ்ச்சி கொண்டால் அடுத்த நொடியே நாணத்தில் தலைவியின் நெற்றிப்பொட்டில் வியர்த்து விடுமாம். இதுவே பொறிநுதல் வியர்த்தல் ஆகும். மூன்றாவது நிகழ்வு நகுநய மறைத்தல். நெற்றிப்பொட்டில் வியர்த்த தலைவிக்கு தலைவனை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை தோன்றுமாம். தலைவன் தன்னை பார்ப்பது தனக்கு பிடித்திருக்கிறது என்பதை தன் பார்வையின் மூலம் தலைவனுக்கு வெளிப்படுத்த தோன்றுமாம். ஆனால் வெட்கத்தின் காரணமாக அந்த எண்ணத்தை தலைவி மறைத்து கொள்வாளாம். இதுவே நகுநய மறைத்தல் ஆகும். நான்காவது நிகழ்வு சிதைவு பிறர்க்கின்மை. தன் விருப்பத்தை தலைவனிடம் வெளிப்படுத்த விடாமல் வெட்கம் தடுத்தாலும் உள்ளத்தில் பொங்கும் ஆசையோ தலைவனிடம் வெளிப்படுத்தச் சொல்லி மீண்டும் மீண்டும் வற்புறுத்துமாம். இப்படி ஆசைக்கும் வெட்கத்துக்கும் இடையே நடக்கும் போராட்டத்தால் தலைவியின் உள்ளம் அலைகழிக்கப்படுமாம். ஆனால் அந்த போராட்டத்தை பிறர் பார்த்திடாத வண்ணம் தலைவி தன்னையே எச்சரித்து கொள்வதே சிதைவு பிறர்க்கின்மை என்பதாகும். இந்த நான்கு நிகழ்வுகளும் தான் களவு வாழ்வுக்குள் புகும் தலைவியின் உள்ளத்தில் தோன்றும் மெய்ப்பாடுகளின் ஒன்றாவது நிலை என்பதை விவரிக்கும் தொல்காப்பிய நூற்பா.
புகுமுகம் புரிதல் பொறிநுதல் வியர்த்தல் நகுநய மறைத்தல் சிதைவு பிறர்க்கின்மையொடு தகுமுறை நான்கே ஒன்றென மொழிப. தொடரும்.
தமிழதிகாரம்.